ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலில் முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்ருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இடையில வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இது மொத்தம் ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் இருக்குது. அதாவது இந்த மேற்கு பகுதியிலையும் ஒரு எட்நூறு அடி தொள்ளாயிரம் அடி வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு அடி ரோடு பேஸ் கிடைக்கும். இந்த ரோடு வந்து கட் ரோடு பேஸு. அதாவது நம்ம பழனி டு திண்டுக்கல் செல்லக்கூடிய பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மீறினா ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இடம் அருமையான இடம். தார் ரோடு பேஸு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது ஒரு பக்கம் தார் ரோடு பேஸு, அதே போல் லெஃப்ட் சைடில் ஒரு தார் ரோடு பேஸு. அப் முன்னாடி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த இது மண் வந்து கரம்ப மண் தாங்க. தென்னங்கண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செழும்பாக நல்லா செழிப்பாக இருக்குது. கிணறு இதுக்கு ஒரு சர்வீஸ் இருக்குது. கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணி போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடம் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ வச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் நல்லா ரோடு பேஸ் கிடைக்கும். அதாவது அந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா அந்த பக்கமும் ரோடு பேஸ் இருக்குது. இந்த இதில் இப்போ லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயும் ரோடு பேஸ் இருக்குது. ஃபுல்லாகவே ரோடு பேஸ் தான் இந்த தோட்டம். நல்லா ஒரு சிறப்பான இடம். இந்த தென்னங்கன்று நட்டு இப்போ ஒரு ஆறு மாதம்தான் இருக்குது. ஆறு மாதத்துலேயே கண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பராமரித்து லைன் போட்டு நட்டுருக்காங்க. பூராமே சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க. நல்லா செழும்பாக இருக்குது. மரமும் இங்கிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற தென்னை மரங்கள்லாம் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சில்லற விவசாயம் தான் பார்க்குறாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி பார்க்க முடியாதுன்ற காரணத்தால் புதுசாக ஒரு கிணறு வெட்டி நல்லா தண்ணி உண்டாயிருச்சு. தண்ணி உண்டு பண்ணி ஒரு சர்வீஸும் வாங்கி இப்போ தென்னம்பிள்ளையை போட்டாங்க. இது ஒரு இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துலேயே ஈல்டுக்கு வந்துடும். நல்ல ஒரு தரமான சொத்து. இந்த சொத்தை பற்றி முழு தகவல் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முழு தகவலையும் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டாக்குமெண்ட்டு ரொம்ப தெளிவாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. இந்த இடத்துக்கு விலை கோட் பண்ணுறாங்க. என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம்.
நேரில் வந்து பேசுனீங்கன்னாக்கா இடமும் உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தா தான் இடத்தோட மதிப்பீடு தெரியும். எனக்கு ஃபோன் பண்ணி அந்த இடம் எப்படி இருக்கும், என்னான்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்குறத விட, நேராக உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்துடலாம். நல்ல ஒரு சிறப்பான இடம் தான். நேரில் பார்த்து உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அத்தனை டவுட்டையும் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் கிடைக்கிறது ரொம்ப ரியரு. அதுலேயும் ரெண்டு பக்கமும் தார் ரோடு பேஸு. இந்த சொத்து வந்து இன்னும் ஒரு மூணு வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் வந்து பாலை போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னும் போது உங்களுக்கு வேல்யூ கூடிக்கிறேன். இந்த ஏரியா ஃபுல்லாகவே தென் இப்போ இந்த இந்த இதாக இந்த மட்டத்தை விட ஒரு மூணு வருஷத்துக்கு கண்டு நாலு வருஷத்துக்கு கண்டெல்லாம் இருக்குது. நல்லா சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸு பையர்ஸ்லாம் கேட்குறீங்க, எனக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கருக்குள்ளே வேணும் அப்படின்ட்டு. அந்த அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கருக்குள்ளே கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல உதாரணமான இடம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதில் ஆப்போசிட்லாம் தென்னம்பிள்ளை போட்டாங்க. இந்த லேண்டுக்கு அடுத்த லேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்காண்டு நல்ல நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். வாங்கி ஒரு ஸோ நம்ம வந்து ஒருத்தருக்கு வாங்கினாலும் அது உருப்படியான தோட்டமாக வாங்கினேன். அதாவது நம்ம பாதைக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துகளில் பாதை பிரச்சனை இந்த மாதிரி இதெல்லாம் வருது. இவங்க வந்து இந்த லேண்டை பொறுத்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் பாதை பிரச்சனைன்னு வராது. சொத்தை பற்றி எல்லா ஒரு சுத்தமாக வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட்டும் சுத்தமாக வச்சுருக்காங்க. மண் தான் கரிசல். கரிசல்ன்றது வந்து அந்த கரிசலுக்கான அறிகுறியே இல்லை. தென்னங்கன்று அவ்வளோ ஒரு சிறப்பாக வந்துகிட்ருக்கு. இது ரெண்டாவது ரோடு பேஸ் காமிச்சேன் பார்த்தீங்களா, இதில் வந்து குறைஞ்சது தொள்ளாயிரம் அடி கணக்கு வரும். தென்னம்பிள்ளைலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைன் லைனாக கரெக்டாக நட்டுருக்காங்க. இது வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இப்படி ரோட்டில் போகும்போதே பார்த்தீங்கன்னா நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும் தென்னந்தோப்பு. ரோடு நல்ல சிறப்பான ரோடு, சிங்கிள் ரோடு தான், கட் ரோடு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.